அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. அன்பார்ந்த சன்மார்க்க சார்ந்தவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, எனது தங்கத்தின் தங்கமாக இருக்கின்ற சன்மார்க்க ஒளிகளே, இந்த தமிழகத்தில் உலகத்தில் இருக்கின்ற அத்தனை அடிகளார்களையும் ஆன்மீக உள்ளவர்களையும் நான் வணங்கியும், நமது வள்ளல் பெருமானுடைய அருளை நாம் அடைவதற்கும் கருணையும் அன்பும் ஒளியும் வேண்டும் என்று சொல்லி நான் பெற்றது பேரிட்டது தாய் தந்தையை விட நமக்கு தாயாகவும் தந்தையாகவும் கருவிலே கலந்து கொண்டிருக்கின்ற பேரொளி பெரும் ஒளி நமது வள்ளல் பெருமான் அப்பா. அவரை சொல்லுவதற்கும் பேசுவதற்கும் சத்தியமான உண்மை. நான் ஒரு மனிதனாக பிறந்து பல்வேறு பாவங்கள் செய்தவள், பல்வேறு குற்றங்களை செய்தவள். ஆனாலும் அந்த குற்றத்தை பாவத்தெல்லாம் நீக்கிவிட்டு நமது வள்ளல் பெருமானுடைய பிள்ளைகளாக நாம் வர வேண்டும் என்று சொல்லி நமக்காக வள்ளல் பெருமான் 202வது வருடம் அவர் பிறந்த நாள் வருவிட்ட நாள் என்று சொன்னால் அடியன் படிக்க எழுத தெரியாதவள் தெரியாது. ஆகையால் வருவிட்ட நாளை முன்னிட்டும் அவர் பிறந்த நாளை முன்னிட்டும் இந்த தமிழகத்திலேயே உலகத்திலே அனைத்து சன்மார்க்கங்களையும் ஆன்மீக உள்ளவர்களையும் அருளாளர்களையும் அழைத்து இந்த விழா நடப்பது என்று சொன்னால் உண்மையிலே நம்மளால் ஈடனை கொள்ள முடியாது. நான் பிறந்தது ஒரு ஊராக இருக்கலாம், நான் வளர்ந்தது ஒரு ஊராக இருக்கலாம். ஆனால் நம்மளை எல்லோரையும் அழைத்து vadalur மண்ணிலே நான் அடியெடுத்து வைக்க வேண்டும், அந்த அருளை பெற வேண்டும் என்று சொல்லி கோடான கோடி அருளாளர்களுடைய அருளாலையும் கோடான கோடி ஒளியினுடைய அருளாலையும் வள்ளல் பெருமான் பிறந்த ஊர் மருதூர், அவர் வாழ்ந்த இடம் சென்னை. அவர் நமக்கெல்லாம் வடலூரிலே தர்மசாலையும் ஞான சபையும் தீப சாலையும் என்று அமைத்துவிட்டு அங்கே கருங்குழிலே தண்ணீரால் விளக்களித்து மேட்டுக்குப்பத்திலே ஒளியாக மறைந்திருக்கிறார். சத்தியமாக எனக்கு தெரியாது. நமக்கு முன்னால் இருக்கின்ற அடிகளார்களும் ஆன்மீக உள்ளவர்களும் அருளாளர்களும் சொல்லிய வார்த்தையால் தான் நான் சொல்லுகிறேன். அது மட்டுமில்லாமல் வள்ளல் பெருமான் எழுதி வைத்த வரலாறு 1 2 3 படிக்காதவர்களோட அந்த எழுத்தை திரு அருள்பா என்ற எழுத்தை 6ஆம் திருமுறை 1 2 3 4 5 6 திருமுறைகளை அற்புதமாக நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். அதெல்லாம் நம் உலகத்துக்கும் நாட்டுக்கும் தெரியப்படுத்த வேண்டும். பல்லாண்டு காலமாக சொல்லுவதல்ல, பேசுவதல்ல, தெரிவதல்ல. நம்ம சன்மார்க்க சங்கத்தார்களும் அடிகளார்களும் ஆன்மீக உள்ளவர்களும் அருளாளர்களும் நமது வள்ளல் பெருமை வரலாறை பட்டியலிட்டு பட்டி தொட்டியெல்லாம் பரப்ப வேண்டும். சங்கம் அமைக்க வேண்டும். ஜாதி மதம் இருக்கக்கூடாது. மனிதனாக பிறந்த நம்மளால் முடிந்தவரை தொண்டு செய்ய வேண்டும், சேவை செய்ய வேண்டும். அதற்கு பிறகுதான் தானம் செய்ய வேண்டும், தர்மம் செய்ய வேண்டும், அணிய விளக்கரிய வேண்டும், அன்னதானம் செய்ய வேண்டும் என்று சொல்லி நம்மளெல்லாம் அழைத்திருக்கிறார். அதற்கு எடுத்துக்காட்டாக அருமை தம்பி கண்ணதாசன் என்பவர் ஒரு இளைஞர். என்னுடைய வயது 63 இருந்தாலும் இந்த இளைஞர் தம்பி கண்ணதாசன் என்பவர் மேட்டுக்குப்பத்தைச் சேர்ந்தவர், சித்தி வளாகத்தைச் சேர்ந்தவர். அவருடைய கருணையும் அவருடைய குடும்பத்தாருடைய முன்னோர்களுடைய அருளாலையும் அருமை தம்பி இந்த சன்மார்க்க மாநாட்டை 17 ஆண்டுகாலமாக தொடர்ந்து எந்த தோல்வியும் இல்லாமல் நடத்துகிறார்கள். இந்த மாநாட்டுக்கு வருகின்ற அத்தனை அடிகளார்களும் அருளாளர்களும் பொருளாளர்களும் இந்த மாநாட்டுக்கு பொருளுதவி கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் இந்த சன்மார்க்க விழாவை நடத்த வேண்டும் என்று சொல்லி வள்ளல் பெருமான் நமக்கு வழிதுணையாக இருக்கின்றார். சத்தியமாக சொல்லுகின்றேன், அடியன் திரும செந்தமிழ் செல்வி ஜெயங்கொண்டம் vallalar என்ற ஒரு அறநிலையத்தை அமைத்து கூரையிலே கூழுசாலை என்று அமைத்தார். அதற்கு பிறகு ஓட்டு கட்டடம் கட்டி தந்தார். நான் 2002 தவந்தான் பண்ணினேன். அதற்கு பிறகு அங்கே அந்த ஓட்டு கட்டடம் ஒழுவது என்று தான் தவம் பண்ணினேன். நான் ஐயா கிட்ட சொன்னேன், நான் யாரையும் போய் காசு கேட்க மாட்டேன், பணம் கேட்க மாட்டேன், பொருள் கேட்க மாட்டேன், எப்படியாவது இந்த கட்டடத்தை நீ கட்டித்தர வேண்டும். சத்தியமாக என்னுடைய கட்டணம் இல்லை, நான் உன்னுடைய பிள்ளை.
எப்படியாவது இந்த உலக மக்கள், நாட்டு மக்கள், வீட்டு மக்கள் வள்ளலாரை பின்பற்றி வர வேண்டும், சபை அமைக்க வேண்டும், சங்கம் அமைக்க வேண்டும், தானம் செய்ய வேண்டும், அணிய விளக்கு எரிய வேண்டும் என்று என்னுடைய எண்ணத்தை எனது சத்தியமாக உங்கள் அருளாக சொல்லுகிறேன். எனது அப்பன் வள்ளல் பெருமான் 2022 நான் தவம் இருந்தேன். 2023 பேஸ் மட்டம் போட்டு இன்றைக்கு பாதி லெவலில் வள்ளல் பெருமான் கட்டி தந்திருக்கிறார். அந்த கட்டடத்தையும் கட்டி தருவார் என்று நம்பி இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்ற அத்தனை அருளாளுடைய அருளாலையும் அந்த ஒளியாலையும் அவருடைய எண்ணத்தாலையும் அந்த கட்டடம் கட்டி தருவார். அந்த கட்டடம் கட்டுவது மட்டும் இல்லாமல் நான் பல்வேறு இடத்துக்கு போனாலும் ஒரு பெண்ணு என்று சொல்லுவார்கள், என்னை அவமானப்படுத்துவார்கள் என்று நினைத்து நான் யாரிடையும் போக மாட்டேன், வரமாட்டேன். உன் சபைதான் எனக்கு உள்ளம், உன் சபைதான் என் கோவில், உன் சபைதான் என் சன்மார்க்க உள்ளவர்களெல்லாம் சங்க நடத்துகிற அத்தனை பேர்களையும் சங்க நடத்துகிற அத்தனை உள்ளங்களையும் வள்ளலுடைய அருள் பெற்ற செல்வங்களாக நான் நினைத்து அவரவர்களுடைய காலை தொட்டு வணங்கி, வள்ளல் பெருமானே உன் பிள்ளையாக இருக்க வேண்டும். 30 வருஷமாக உன் சப்பரத்தை 25 வருஷமாக வடலூரிலிருந்து மேட்டுக்குப்பம் கொல்லக்காட்டிலே அந்த முள்ளு கல் பயிர்கள் விளைக்கின்ற போது என் தொடையெல்லாம் அந்த நெல் பயிர் அறுத்து விட்டது. அப்பை பாவடையும் சேலையும் முடித்து கொண்டு ஓடையிலே தூக்கி கொண்டு போனேன். 30 ஆண்டு காலம் கழித்து நான் வள்ளல் பெருமா மனைவியாக நாடகத்தில் நடித்தேன். அப்ப என்னை கேட்டார்கள், நான் இன்னொரு மனைவி, இன்னொரு மனைவிதானே, 2 குழந்தை பெற்று விட்டேன், நான் வரமாட்டேன் என்று மறுத்தேன். அதிகாரிகள், அறநிலையத்துறை அதிகாரிகள், அங்கே நிர்வாகத்தின் கணக்கு பிள்ளைலாம் தவறாக நடக்க மாட்டார்கள், நீ ஞான பெண்ணாக நன்றாக சாமி கும்பிடுகிற அருட்பெருஞ்சோதி சொல்ல வேண்டுமா, அங்கே உலக மக்கள் இருக்கும், அங்கே திரை கட்டி இருப்பார்கள், தவறு நடக்காது என்று சொன்னார்கள். ஏன்னா 30 ஆண்டு காலத்துக்கு முன்பு நான் பல்வேறு கஷ்டப்பட்டிருக்கிறேன், பல்வேறு வேதனைப்பட்டிருக்கிறேன். அது என் வேதனை தான், வள்ளல் பெருமான் வேதனை அல்ல. நான் செய்த பாவங்களை நான் தான் அனுபவிக்க வேண்டும், நான் செய்த தவறுகளை நான் தான் அனுபவிக்க வேண்டும். என்னுடைய ஆசை சத்தியமாக உங்கள் அருளோடு உங்கள் உள்ளத்தோடு நீண்ட ஆயிலும் நிறைந்த செல்வமும் படிப்பும் கல்வியும் செல்வமும் உங்களுக்கு கொடுக்க வேண்டும். உங்கள் அருள் எனக்கு சிறு கருணையாக ஒளியாக கிடைக்க வேண்டும் என்று சொல்லிதான் 55 வருடங்களாக vadalur, Maruthur, Karunguzhi, மேட்டுக்குப்பத்துக்கு போவது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு லெவலில் மலேசியா போகல, சிங்கப்பூர் போகல, இலங்கை போகல, மற்ற இடத்துக்கு பூரா பட்டி தொட்டியெல்லாம் நான் சொற்பொழிக்கு போயிருக்கிறேன். எனக்கு படிக்க தெரியாது, எழுத தெரியாது. சத்தியமான உண்மை. வடலூர்லே நான் வந்து மேடையில் உட்கார்ந்துருக்கும் போது ஆண்கள் பெரியவர்கள்லாம் நன்றாக படிப்பார்கள். எனக்கு ஒரு ஆசை, நான் அவர் கூட போய் உட்காருவேன். என்னை எல்லாரும் திட்டுவார்கள். அருட்பெருஞ்சோதி சொல்ல தெரியாது, எல்லோரும் படிப்பார்கள். நான் அருட்பெருஞ்சோதி என்று தவறாக தான் சொல்லுவேன். என்னை கேவலம் பண்ணார்கள். ஆனாலும் இன்றைக்கு இந்த மேடையிலே அற்புதமான ஒளி நீங்கள்லாம் வள்ளல் பெருமான் இந்த மேடையிலே உலாவிக் கொண்டிருக்கின்றார். உங்களுடைய அருளாடு, உங்களுடைய சக்தியோடு, உங்களுடைய ஞானத்தோடு அத்தனை வள்ளல் பெருமானுடைய முத்துக்கள் அமர்ந்திருக்கிறீர்கள். ஆனாலும் இந்த முத்துக்களையும் சொத்துக்களையும் கேட்கின்றேன். எனக்கு வயதானவருடைய அருமை தம்பி சித்தி வளாகத்திலே சாதாரண இடமில்லை. வள்ளல் பெருமான் சித்தி வளாகத்திலே மேட்டுக்குப்பத்திலே தனது தம்பி பாண்டிய இங்கே கண்ணதாசன் என்கிற தம்பி செய்யவில்லை. கண்ணதாச தம்பியிடம் வள்ளல் பெருமான் மேட்டுக்குப்பத்தை சித்தியான பிறகுதான் இந்த உலக மக்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் இன்னைக்கு தமிழகம் முழுவதும் உலகம் முழுவதும் சன்மார்க்கத்தை பரப்புகிறார். அவரை நான் கேட்டேன், தம்பி நீங்க ஒரு கல்யாணம் பண்ணிக்கிங்கள், அப்பதான் நீங்க சிறப்பாக செய்யலாம் என்று கேட்டேன். அவர்கள் அம்மா இருக்கின்றது, கல்யாணம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். அதற்கு பிறகு அம்மா அவர்கள் இறந்து விட்டார்கள். அதற்கு பிறகு தம்பி வேண்டாம், நான் சன்மார்க்கத்திலே ஈடுபாடு கொண்டு இருக்கிறேன், சங்கங்களை அமைக்கிறேன், அத்தனை சங்கங்களுக்கும் நான் போவேன் வருவேன் என்று சொல்லி அருமை தம்பி மனதை கட்டுப்படுத்தி vallalar வழியிலே வந்துவிட்டார். வள்ளல் பெருமான் நான் எழுத படிக்கவில்லை என்றாலும் பல்வேறு பேர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த கருத்தை பின்பற்றி திருமணமாகாத இருக்க வேண்டும் என்று சொன்னதுக்கு நான் பல்ல இடத்துக்கு போகின்ற போது இவன் மொட்டை அடிச்சுக்கிட்டா, இவன் திருமணம் பண்ண சாமி அந்த சாமியை கூட போறா அப்படின்னு சொல்லி என்னை கேவலப்படுத்தினார்கள். இன்றைக்கு உலகம் முழுவதும் நாடு முழுவதும் பட்டி தொட்டி முல்லா நான் 2ஆம் தேதி 3ஆம் தேதி சைக்கிளே சென்று 2 நாள் மைக்கில் இந்த மண்டபத்தை சொல்லி, தம்பி இந்த விழா அழைத்திருக்காங்க, உங்களுக்கு பிரியா சாப்பாடு இருக்குது, தங்கலாம் வாங்க, அது மட்டும் இல்லை ஞான ஒளி பெறலாம், நமது பிள்ளைங்க திருமணம் இல்லாதவருக்கு திருமணம் நடக்கும், குழந்தை இல்லாதவருக்கு குழந்தை இருக்கும், படிப்பு இல்லாதவருக்கு படிப்பு இருக்கும், வேலை இல்லாதவருக்கு வேலை இருக்கும், தொழில் இல்லாதவருக்கு தொழில் இருக்கும், நோவு நொடியில் இருக்கிறவர்களுக்கு நோவு நொடி இல்லாமல் இருக்கும். சத்தியமான உண்மை. வடலூருக்கு வாருங்கள், வருவார் அழைத்து வாடி, vadalur வந்தால் நல்லா வரம் பெறலாம் என்று சொல்லி வள்ளல் பெருமான் நம்மளை அழைத்திருக்கார் என்று சொல்லி அனைவர் மக்களிடத்தையும் சொல்லி வருகிறேன். இன்றைக்கு வடலூரிலே ஐயாவுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைக்கு அதிகாரிகள்லாம் வந்திருந்தார்கள்.
அங்கே அமைச்சர் வந்திருந்தார். அந்த அமைச்சருக்கு நான் பொன்னாடை போத்துகின்ற போது எங்கள் சங்கம் உலகளவில் வர வேண்டும், sanmarga sangam என்று போட்டேன். அது மட்டும் இல்லாமல் அவர் நம்ம அரசு அதிகாரி வந்திருந்தார். அவருக்கும் ஒரு பொன்னாடையை போட்டு சத்தியமான உண்மை சாமி, உலகம் முழுவதும் நாடு முழுவதும் vallalar பற்றி பேச மாட்டாங்கிறாங்க, அனைத்து தெய்வத்தையும் கும்பிடுறாங்க, நான் யாரையும் குறை சொல்லவில்லை. வள்ளல் பெருமான் மனிதனாக பிறந்து நம் மனிதனாக இருந்தாலும் என்ன சாமின்னு கும்பிடாதீங்க, எனக்கு தேங்காய் பழம் உடைக்காதீங்க, ஆடு மாடு வெட்டாதீங்க, நீங்கள் அருளை பெறுவதற்கு உங்கள் இல்லத்திலையும் உள்ளத்திலையும் உங்கள் மனதிலையும் நான் ஒளியாக இருப்பேன் என்று சொல்லி வள்ளல் பெருமான் சொல்லியிருக்கிறார். அந்த சொல்லுக்களை நாம் நம்ம பின்பற்ற வேண்டும், பிறருக்கு சொல்ல வேண்டும். அந்த தானமும் தர்மமும் செய்வதற்கு இந்த vadalur மண்ணை மிரிப்பதற்கு சத்தியமான உண்மை நமக்கு அருகதை இல்லை. ஆனாலும் நமக்கு அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிற வள்ளல் பெருமான், நான் பெற்றும் நான் மட்டும் அருளை பெற்றால் பத்தாது, உலக மக்கள், நாட்டு மக்கள், வீட்டு மக்கள் அந்த அருளை பெற வேண்டும், மரணமெல்லாம் பெருவும் வாழ வேண்டும். சத்தியமான உண்மை. நான் மாமிசம் 40 வருஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்டவள், இப்போ நான் மாமிசம் சாப்பிட மாட்டேன். அதனால் நான் கரிமீனை சாப்பிடாத இருக்கின்ற போது என்னை கேட்கின்றார்கள், செந்தமிழ் செல்வி ராவா பாலா சைக்கிளில் போகுது, கரிமீன் திங்கல, கீரை வகை சாப்பிட்றாங்குது, நம்ம எல்லாம் அந்த கரிமீன் சாப்பிடாதுன்னு பல்வேறு பேரை கரிமீன் சாப்பிடாத நிறுத்திருக்க. இந்த எரிக்கிறேன்னு சொன்னாங்க, அதையும் பல்வேறு பேர்கிட்ட நான் பழகி நீங்கள் சன்மார்க்கம் சேருங்க, தயவு செய்து நீங்கள் கரிமீனை சாப்பிடாதீங்க, வள்ளல் பெருமான் சொல்லியிருக்காரு, புதைச்சி மனிதன் மண்ணு தின்னா புண்ணியத்தை அடையலாம், நம்ம குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் அத்தனை பேரும் புண்ணியம் அடைவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நான் எல்லாத்தையும் சொல்லி வருகிறேன். தயவுசெய்து இந்த அளவுக்கு பேச எனக்கு வாய்ப்பு கொடுத்த எனது தமிழ்நாடு லெவலில் இருக்கின்ற சங்கத்தார்களையும் மாவட்ட சங்கத்தார்களையும் மாநில சங்கத்தார்களையும் இங்கே தலைமை தாங்கி நடக்கின்ற அத்தனை சங்கத்து சார்பாகவும் இங்கே நமக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி பேசின அத்தனை உள்ளங்கள் சார்பாகவும் உங்களிடத்தில் பேசுகிறேன்னு தப்பாக நினைக்காதீர்கள். தயவுசெய்து நான் பேசுனது பிழையாக இருந்தாலும் என்னை நீங்கள் மன்னித்துக் கொள்ளுங்கள். உங்கள் காலை தொட்டு வணங்குகிறேன், உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை மகிழ்கிறேன். சன்மார்க்க இல்லத்தில் பிள்ளைங்களும் வர வேண்டும், படிக்க வேண்டும். நமது சிலர் என்ன கேட்குறாங்க, உலகமே போகிற எல்லாருமே மாமசம் சாப்பிடலையா அப்படின்றாங்க. சத்தியமாக இந்த அருமை ஐயாலாம் பேசுறது போகிற உலகம் நாடு முழுவதும் சன்மார்க்க கொடி சங்கங்கள் அனைவரும் அமையும் என்றது மட்டுமில்லாமல் இன்றைக்கு 2022 இந்த 2002 2024 வள்ளல் பெருமான் பிறந்த நாள், இந்த 5/10 சனிக்கிழமை அற்புதமான நாள். எல்லோருமே அருள் பெற்று ஞானம் பெற்று ஒளி பெற்று உலகம் முழுவதும் நாடு முழுவதும் எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் நான் யாரையும் குறை சொல்லவில்லை. வள்ளல் பெருமான் மனிதனாக பிறந்து நம்மளுக்காக வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொல்லி, பயிர் வாடினாதான் ஜீவராசிகள் இருக்கும் என்று சொல்லி அனைவரும் வள்ளல் பெருமான் சொல்லியிருக்கிறார். அதுபோல் நமது எல்லாம் வள்ளல் பெருமானுடைய சித்தி வளாகத்திலே அருமை தம்பிய ஒரு கண்ணதாசி என்பவரை கருணை உள்ளமாக கொண்டு அவர் இந்த மாநாட்டுக்கு ஒரு சிறப்பிக்க செய்ய வேண்டும். படிக்காதவனை மட்டும் இல்லாமல் கல்யாணம் பண்ணாத ஒரு இளைஞனை உருவாக்கிறார் என்று சொன்னால் சத்தியமா பெருமைக்காக பேசவில்லை. நாம் செய்ய முடியாது. எவ்வளவு பணம் கொடுத்தாலும் எவ்வளவு பொருள் கொடுத்தாலும் ஒவ்வொருவர்களையும் அழைத்து நீங்கள் இங்கே வாருங்கள், இந்த வள்ளலருடைய அருளை பெறுங்கள், நீங்க மட்டுமில்ல உங்க குடும்பம் உங்க பிள்ளைங்கள் எல்லோரும் அருள் பெற வேண்டும் என்று சொல்லி அருமை தம்பியும் நம்ம சன்மார்க்க உள்ளவங்களும் சங்கத்தார்களும் சேர்ந்து இந்த அற்புதமான விழாவை நடத்துகிறார்கள். என்னை அழைத்ததுக்காக பெருமைப்படக்கூடாது. என்னை அழைத்ததற்காக நம்ம சன்மார்க்க சங்கத்துக்கும் வள்ளலாருக்கும் கோடான கோடி நன்றியை நாம் கருணை கொள்ள வேண்டும். படிக்க எழுதாத தெரியாத எனக்கு உங்கள் அருளால உங்க ஞானத்தால உங்க ஒளியால இந்த மேடையில் பேச வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். ஆகையால் சத்தியமாக சொல்லுகிறேன், சத்தியம் சத்தியம் சொல்கின்றேன், sanmarga sangam தழைக்க அருள் வேண்டும். சத்தியம் சத்தியம் சொல்கிறேன், சன்மார்க்க இல்லங்கள் தழைக்க அருள் வேண்டும். சத்தியம் சத்தியம் சொல்கின்றேன், சன்மார்க்க ஒளியத்திற்கு அருள் தர வேண்டும். சத்தியம் சத்தியம் சொல்கின்றேன், உலகம் முழுவதும் நாடு முழுவதும் சன்மார்க்க கொடி கட்ட வேண்டும். சன்மார்க்க இல்லங்கள் அமைய வேண்டும். சன்மார்க்கத்துக்கு எல்லோரும் ஜாதி மதம் இல்லாமல் நீங்கள் உணர வேண்டும். பல்வேறு பேர்கள் சாதியும் மதமும் பார்த்து கொண்டு வருகிறார்கள். நிறைய பேர் நான் குறை சொல்லுகிறேன் என்று நினைக்காதீர்கள். நம்மளால் முடிந்தவரை பிறருக்கு தொண்டு செய்வோம், சேவை செய்வோம் என்ற எண்ணத்தை நினைத்து வடலூருக்கு வாருங்கள், நல்ல அருளை பெறலாம். அதுபோல் நமது ஐயா பிறந்த நாளை முன்னிட்டு எல்லோரும் நமது குடும்பத்தில் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை நினைத்து கொண்டு அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அப்பா உமது பிறந்த நாள் வடலூர் மண்ணிலே அழைத்து வைத்திருக்கிறோம். எனது குடும்பமும் எனது பிள்ளைங்களும் நலம் பெற வேண்டும். எனது குடும்பங்களும் எனது பிள்ளைங்களும் பற்று அரசு வேலைக்கு போக வேண்டும். நாங்கள் நோவு நொடி இல்லாமல் இருக்க வேண்டும். எங்களுக்கு ஊடு கட்டுவது இடம் வாங்குவது தாமதமாக இருந்தால் அதை நீங்கள் தடுத்து நிறுத்தி எங்களுக்கு நல்ல அருள் தர வேண்டும் என்று சொல்லி சத்தியமாக செய்வன் அல்ல, மைய இல்லை, மந்தர் அல்ல, ஒளிதான். வள்ளல் பெருமானே படிக்க தெரிஞ்சா படிக்கலாம், இல்லாவிட்டால் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி என்று சொல்லலாம். அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளே, இது தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்க முக்கிய தடங்களாகிய சமயங்கள் மதங்கள் மார்க்கங்கள் ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை ஆசிரமம் முதலிய எங்கள் மனதில் பற்றா வண்ணம் நிறைந்து விளங்க செய்வித்தல் தர வேண்டும். அப்பா, ஆறு உயிருக்கெல்லாம் நான் அன்பு செய்யல் வேண்டும். எப்பாலும் எங்கனமோ நான் சென்றால் ஏம்படல் வேண்டும். தப்பேது நான் செய்த நீ பொறுத்தல் வேண்டும். தலைவா, இன பிரியாத வர வேண்டும். உன்னையே நினைக்கின்ற உத்தமர் உறவு வேண்டும்.
உள்ளொன்று வைத்து புறமொன்று பேச உணவு களவாக வேண்டும். பெருமனைக்கு நினது புகு பேசிட வேண்டும். பெருநர் இப்படி தொழுக வேண்டும். மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மருவு பெண் ஆசையை நான் மறக்கவே வேண்டும். மதி வேண்டும் சாமி, நிதி வேண்டும் சாமி, நின் கருணை வேண்டும் சாமி, நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும் சாமி. தர்மமிகு சென்னையில் கந்த கோட்டத்தில் தலமூங்க கந்த வேலே தன்மிக தூயமணியே உன்மிக சைவமணியே முருகா முருகா. எல்லோருக்கும் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் கொடுக்க வேண்டும். நான் என்னுடைய லட்சியம் ஜெயங்கொண்டத்தில் vallalar அறநிலையம் கூடிய சீக்கிரத்தில் வள்ளல் பெருமான் கட்டி கொடுப்பார். இந்த உலக மக்கள் எல்லோரும் அந்த அருள் அடைவார். ஜெயங்கொண்டத்தில் vallalar அறநிலையம் என்று வள்ளல் பெருமான் சூட்டி வைத்த அருளை நீங்கள் எல்லோரும் அருள் பெற வேண்டும். உங்கள் அருள் எல்லாம் எங்களுக்கு கிடைக்க வேண்டும், எங்கள் சங்கத்தாருக்கும் கிடைக்க வேண்டும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை, அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம் சாமி.
வாழ்த்துக்கள்.